அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். நான் ஷமீமா ஃபர்வின், வத்தலையிலேருந்து வரேன். எனக்கு இந்த போஸ்டர் வந்து ஒரு லேடிஸ் குரூப் ஒன்றிலிருந்து தான் நான் இஷா மௌலவியோட போஸ்டரை நான் எடுத்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணினேன். இன்றைக்கி என்னையோட சேர்த்து 12 பேர் இந்த ப்ரோக்ராம்க்கு அட்டென்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்க்ளூட் என் 4 கிட்ஸும் இதில் இருக்கிறாங்க. அவங்க யாருமே ஓ லெவல் முடித்தவங்க இல்லை. இந்த இயர் ஓ லெவல் செய்கிறவங்க கிரேட் 9ல் 2 பேர் அண்ட் கிரேட் 5ல் ஒரு ஆளும் வந்துக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம்ட ஸ்டார்டிங் வந்து சோஷியல் மீடியா பற்றி பேசுகிறாங்க. அது மிச்சமே நானும் ஒரு சைக்காலஜிக் ட்ரெயினராக இருக்கிறேன். எனக்கு டெய்லி டே டு டே வர இஷ்யூஸில் நான் எப்படி அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லி தெரியாத ஒரு இஷ்யூ தான் இந்த சோஷியல் மீடியா இஷ்யூ. அதுக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்யூஷன் இன்றைக்கு இந்த ப்ரோக்ராமில் கிடச்சிச்சு. நெக்ஸ்ட் அகீதா, அதுவும் மிச்சமே ஸ்பிரிச்சுவலாக எங்களோட மறுமை வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு தொழுகை பயிற்சி, அதுவும் மிச்சம் மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களோட பெண் பிள்ளைகளுக்கு தேவையான நிறைய டவுட்டுகளை கிளியர் பண்ணி தந்தாங்க டீச்சர். ஜஸாக்கல்லா ஹைரன் டீச்சர். அதுக்கு பிறகு கெரியர் கைடன்ஸ் பண்ணாங்க. அது வந்து எனக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மற்றவங்களுக்கும் பார்க்க எனக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்த ஸ்டெப்பை நான் எப்படி கொண்டு போகிறது, நான் டிப்ளமா லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறதுன்றதை அறிஞ்சு கொள்றதுக்கும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் இஷா மௌலவிட கோல் செட்டிங் ப்ரோக்ராம். அது சின்னவங்க மட்டும் இல்லை, எனக்கு பேரண்ட்ஸும் இருக்கிறீங்க, மற்ற இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கோல்ன்றது படிப்பில் மட்டும் இல்லை, அவங்களோட சமையல் அறையிலையும் ஒரு கோல் இருக்குது, அவங்க தைக்கிற உடுப்புலையும் கோல் இருக்குது, அவங்களோட வீட்டை அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறோம் என்றதுலேயும் கோல் இருக்குது. ஸோ எல்லா வகையான கோல்க்கும் ஏற்ற மாதிரி இது உதவும் என்று சொல்லி இந்த ஸ்மார்ட் கோல் செட்டிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இஷா மௌலவிட. அண்டு சாப்பாடு விஷயங்கள், ரீஃப்ரெஷ்மெண்ட் எல்லாமே மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. உங்களோட சேவைகள் இன்னும் எல்லா ஏரியாக்கள்லேயும் போகணும் சார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்கள்லையோ மாதங்கள்லையோ எங்களோட ஏரியாலையும் செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சார்.